Is a second generation robot from uh, DP Johnson Johnson, who are one of the leading joint replacement uh, manufacturers in the world. Uh, they are based in the US. Willis, the specialty of Willis is that, unlike the other robots which are available in the market, it doesn't need a CT scan. The CT scan would a uh, disadvantage. It gives you uh, additional radiation exposure to the patients uh, and also. ப்ரா ஒன்ஸ் நிச்சும் எக்க வேண்ட் அது இல்லாம அட்வான்ஸ் ஆப்டிகல் டிராக்கிங் சிஸ்டம் சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணும் போதே லைவா இட்இல் அசஸ் டிஷ்யூட ப்ராப்ளம்ஸ் பேலன்சிங் சொல்லுவோம் அதை சாப்ட் டிஷ்யூ பேலன்சிங் அப்புறம் போனோட கட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து லைவா கைட் பண்ணுவோம் ஸோ இது வித் இட்ஸ் அட்வான்ஸ்டு ஏஐ ஃபீச்சர்டு ஆப்டிக்கல் ஹைலைட்ஸ் அண்ட் கம்பைனிங் வித் சர்ஜன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஸ்கில் இட் கிவ்ஸ் வெரி ஹை ப்ரொசிஷன் அவுட்கம்ஸ் முன்னாடி வந்து நம்ம ஹேண்ட் ஃப்ரீயாக ரோபோ இல்லாமல் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு டூ டு த்ரீ மில்லி மீட்டர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இது வந்து இட் கிவ்யூ ஒன் எக்ஸாக்ட் ப்ரொசிஷன் ஸோ உங்களுக்கு கரெக்ட் ஃபிட்டாக இருக்கும் ஜாயிண்ட்டு Knee Wanda, is the most uh, complex uh, joint in the body, also the most abused joint in the body. I think he knows it best. Uh, so, Anala, uh, the challenge when we are giving a knee replacement is also higher. Uh, it has to uh, uh, face all the challenges that God given knee was facing before. So, Anala, accurate positioning and correct positioning Wanda, makes a hell of a lot of difference. So, Irinala, Wanda, patient, when the patient's movements are much better. They recover faster from surgery and pain is also uh, lesser. So in in all ways, it uh, is a value addition and uh, it is a value addition both to the surgeon and to the patient. And uh, we at VS we have always strived at giving a high quality care at affordable cost. And this is our latest uh, uh, step into uh, going towards that.

It, some insurances cover it, some insurances don't cover it. but uh, eventually, all insurance may cover for because it's becoming a uh, way of uh, advanced uh, treatment in the eventually, all uh, insurances will cover it. The sorry, what is the difference between? sorry, what is the difference between? is absolutely a different system. darwincy is for uh, non orthopedic uh, surgery, mainly for uh, surgical gastro. ஜி கைனாலஜி ஜெனரல் சர்ஜன் எக்ஸிஷன் பவல் ரிஸ்டிக்ஷன்ஸ் அந்த மாதிரி அது டோட்டலி டிஃப்ரெண்ட் கான்செப்ட் இது வந்து ஒன்லி ஃபார் ஹிப் நீ ரெண்டு தான் பதைக்கு இருக்கு மத்தது தான் இல்லை இப்போ வெல்லிஸ்ல வந்து ஜான்சன் ஜான்சனோட நீ சிஸ்டம்ஸ் மட்டும் தான் நம்ம பண்ண முடியும்

ஏதாவது அட்வான்ஸ் ஆகி சீக்கிரம் இருக்குன்னா இந்த ரெண்டு தான் அண்ட் அது ஆப்டிமல் பிரைஸ் நத்திங் பெட்டர் தம் ஆல் வெரி யூ டூயிங் அமேசிங் நீ ரீப்ளேஸ்மெண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் தீஸ் ஆர் ஸ்மால் திங்ஸ் ஏன்னா வந்து சேலஞ்சஸ் எல்லாரும் ஃபேஸ் பண்றது கம் அப் சொல்யூஷன் லைக் இஸ் பாத்தீங்கன்னா நல்ல பிளேயருக்கும் கிரேட் பிளேயருக்கும் என்ன டிஃபரெண்ட் தான் தான் அந்த ஷார்ட் அடிச்சா அந்த கேப்ல போகணும் அதுதான் மேட்ரு அந்த மாதிரி ரொபாட்டிக்ஸ் இன்க்ளூட் பண்றது இஸ் சம்திங் தட் இஸ் அண்ட் இன்எவிட்டபிள் இவெண்ட் அண்ட் இன்னைக்கு நடந்திருக்குன்னா இன் திஸ் ஃபீல்ட் ஐ ஜஸ்ட் விஷ் தம் ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் ஐ ஹோப் தி ஹெல்ப் எவ்ரிபடி தேங்க்யூ ஸோ மச் Thank you. So much.